நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருஷத்தைய தை மாத பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். கும்பராசி அன்பர்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் எதிர்கால திட்டத்துக்காக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சேமிப்பு திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்கவங்களா இருப்பாங்க. எதையுமே இப்போ இல்லாத அளவுக்கு பின் பிற்காலத்தில் எப்படி இருக்கணும், அதுக்காக என்னென்ன பண்ணணும் அப்படின்ற யோசனைகள் கொஞ்சம் பெரிய அளவில் வச்சுருக்கிறவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஜென்மத்திலே சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாத ரெண்டில் ராகு பகவான் இருக்காங்க, எட்டில் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒரு சில உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சங்கட்டங்கள் கொடுக்கும். அதுவும் பர்டிகுலராக வந்து கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், முழங்கால், மூட்டு, பாதம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கவனமாக பாருங்கள். தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் வச்சுக்க வேண்டாம். அடுத்தவர்கள்கிட்ட பேசும்போது கூட யோசனை பண்ணி பேசுங்க. தேவையில்லாமல் வார்த்தைகள் வந்ததுன்னா அந்த வார்த்தைகளே வந்து காயம் படம் மாதிரி ஆன சூழலை கொடுத்துரும். ரெண்டாவது, உங்களுக்கு ராகு பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால உடல் உபாதைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முகம் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுத்தாலும் வருமான விஷயத்தில் ஓரளவுக்கு பெருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ராகு பகவான் ரெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போதே நோய் மட்டும்தான் வரும்னுலாம் யோசிக்க வேணாம். சில விஷயங்களில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட வரவுகள்லையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தேவையில்லாமல் வந்து பண விஷயத்தில் வந்து ஒன்று போட்டால் டபுளாக எடுக்கலாம், இதில் போனால் அதில் வந்து ஹைலைட்டாக வந்துடும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களுக்கெல்லாம் போயிடாதீங்க. இது வந்து திடீர் அதிர்ஷ்ட அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கம்ப்ளீட்டாக உங்கள் கைக்கு வரத்துக்கான சூழ்நிலையை கூட கொடுக்கலாமே தவிர, பணத்தை வந்து டபுளாக போடுறது, சூதாட்டத்தில் போகிறது, பிட்காயின்ஸ் மாதிரி போகிறது, ஷேர் மார்க்கெட்டிங் மாதிரி போகிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் பண விஷயத்தில் சேமிப்பு உங்களுக்கு எப்போவுமே உண்டுன்றதுனாலையும், சேமிப்பு திறன் மிக்கவர்கள் நீங்கள் அப்படின்றதுனாலையும் பண விஷயத்தில் உஷாராக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய தாய் தந்தையரோட ஆரோக்கிய அமைப்பில் எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. புதிதாக ஏதாவது சொத்து வாங்கக்கூடிய யோகா அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் எப்போவுமே ஒரு ஏழரை சனிக்கான காலகட்ட அமைப்பு வந்துட்டாலும் கூட மூணு தலைமுறைக்கு அசைக்க முடியாத சொத்தாக வாங்கக்கூடிய சூழலை கொடுப்பாரு. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியும் நீங்கள் கொண்டு போகக்கூடிய முன்னேற்ற பாதையும் பொறுத்து தான் இருக்குது. நம்ம வந்து தேவையில்லாமல் அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி போட்டு கடனுக்கு இது பண்ணி திரும்ப அந்த கடனுக்காக அந்த சொத்தையே இது பண்ணுற மாதிரியான சூழலை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்களை இந்த டைமிங்கில் நீங்கள் செஞ்சுக்கிங்க, நல்லா இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறது வழக்கம். அந்த வழக்கத்து சொல்லில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் ஹைலைட் பண்ணி அதை செஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு உடனே இது வந்து கொட்டிரும், அதை பண்ணிரும், இதை பண்ணிரும், செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி இறங்கிட்டீங்கன்னா தேவையில்லாமல் பொருளாதார விஷயத்தில் மாட்டிக்கிற மாதிரி வந்துடும். பொதுவாகவே இந்த மாதம் வந்து கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதார விஷயத்தில் ஓரளவுக்கு மேம்பாடு உண்டு தான்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். மற்ற குழந்தைகள் விஷயத்தில் படிப்பு விஷயமோ வெளிநாடோ மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்லாவே இருக்கும். பயப்பட தேவையில்லை. தான் உண்டு தான் வேலை உண்டுன்ற மாதிரி கொஞ்சம் உங்களுடைய வட்டத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணி போயிட்டீங்கன்னாவே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவான கும்பராசி அன்பர்களுக்கான பலன் மட்டும்தான். உங்களுடைய திசாபுத்திகள் மாற்றமாகி சில நல்ல விஷயங்களும் கிடைக்கலாம். சில டைமிங் சரியில்லாமல் இருந்து சில சங்கடங்களையும் கொடுத்துடலாம். அது எப்படி, அது எந்த மாதிரியான திசாபுத்தி நமக்கு நடக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.